இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெருந்துறை அருகே மேட்டுக்கடையில் வசித்தவர் முனியப்பன். இவருக்கு வயது 28. இவருடைய மனைவி 19 வயதான நிவேதா. இரண்டு பேரும் கடந்த 8 மாதத்துக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டனர். இரண்டு பேரும் மேட்டுக்கடையில் ஒரு வீட்டில் வாடகைக்கு குடியிருந்து இரண்டு பேருமே வேலைக்கு போய் வந்தனர். இளம்பெண் நிவேதாவுக்கு ஆண் நண்பர்கள் பல பேருடன் பழக்கம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் அவர் செல்போனில் அவர்களுடன் பேசி வந்தார். இதனை கண்ட கணவர் முனியப்பன் ஆத்திரமடைந்தார். நமக்கு திருமணம் ஆகிவிட்டது, மற்ற ஆண்களுடன் பேசுவதை பழகுவதை விட்டுவிடு என்று சத்தம் போட்டிருக்கிறார். ஆனால் நிவேதா இதை கேட்டதாக தெரியவில்லை. இந்த நிலைமையில்தான் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு வாலிபருடன் நிவேதா ஒன்றாக இருந்ததை நேரில் கண்ட முனியப்பன் கடும் ஆத்திரமடைந்தார். இரண்டு பேருக்கும் கடுமையான சண்டை ஏற்பட்டது. இந்த வீட்டில் இருந்தால் மனைவியினுடைய கள்ளக்காதலர்கள் மீண்டும் மீண்டும் வரக்கூடும் என்று எண்ணிய முனியப்பன் அந்த வீட்டை விட்டுவிட்டு வேறு வீட்டுக்கு போகலாம் என்று திட்டமிட்டார். இதனால் தன்னுடைய மனைவியுடன் மோட்டார் சைக்கிளில் வீடு பார்க்க சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர்களிடையே மீண்டும் தகராறு ஏற்பட்டது. அப்போது கோபமடைந்த முனியப்பன் மனைவியை அடித்து உதைத்தார். இரண்டு பேரும் மாறி மாறி தாக்கி கொண்டனர். பிறகு முனியப்பன் ஆத்திரத்தில் கத்தியால் நிவேதாவின் கழுத்தை அறுத்து துண்டித்தார். இதில் அவர் பரிதாபமாக இறந்தார். மனைவியின் பிணத்தை மறைக்க மோட்டார் சைக்கிளில் துண்டித்த தலை மற்றும் உடலை எடுத்து சென்றபோது இவர் பொதுமக்களிடம் சிக்கியிருக்கிறார். பெருந்துறை போலீஸ் இன்ஸ்பெக்டர் சுகவனம் அவரை கைது செய்தார். போலீசாரிடம் கொலையாளி முனியப்பன் பரபரப்பு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். இதில், நானும் நிவேதாவும் காதல் திருமணம் செய்து கொண்டோம். சந்தோஷமாக தான் வாழ்ந்தோம். அப்போது என்னுடைய மனைவிக்கு வேறு ஒருவருடன் கள்ளக்காதல் இருந்ததை கண்டேன். மேலும் பல ஆண்களுடன் போனில் பேசுவதையும் நான் கேட்டிருக்கிறேன். இதனால் அவளை பல தடவை கண்டித்தேன். ஆனால் அவள் என்னுடைய பேச்சை கேட்கவில்லை. தொடர்ந்து கள்ளக்காதலில் ஈடுபட்டாள். அவளை நான் மிரட்டியும் பார்த்தேன். அப்போதும் கேட்டபாடில்லை. இதனால் ஏற்பட்ட ஆத்திரத்தில் கழுத்தை அறுத்து கொலை செய்தேன். தப்ப முயன்றபோது நான் போலீசாரிடம் சிக்கிக் கொண்டேன் என்று வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.